எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகவும் கேதும் கருது மிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிகை பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம் பங்குனி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதி 9/4/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை நேரம் 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி, நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மதியம் 12:28 மணி வரை, பின்பு பூர நட்சத்திரம். இன்றைய யோகம் கண்டம் மாலை 7:47 வரை, பின்பு விருத்தி யோகம். கரணம் பவகரணம் மதியம் 1 மணி வரை, பின்பு பாலவம். சந்திராஷ்டம ராசி மகர ராசி, உத்திராட நட்சத்திரம் மதியம் 12:28 மணி வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். நேத்திக்கு நம்ம நோய் தீர்க்கும் குறியீடை பார்த்தோம். சார், அதுக்கு தெய்வ வழிபாடு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இருக்கிறாங்க. ஸோ காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம் தான் நோய், கன்னி வீடு. அதோட அதிபதி புதன். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா நீசமாகிறது மீனம் வீட்டில். ஓகேங்களா? எந்த ஒரு பாவத்திற்கும் நேர் 7ஆம் பாவம் தான் நிவர்த்தி ஸ்தானம் சொல்லுவோம். இங்கே புதன் பகவான் நீசமாகக்கூடியது 6ஆம் இடம்தான் நோய். அந்த நோயை தீர்க்கக்கூடிய இடம், அதற்கு நேர் 7ங்கிறது 12ஆம் இடம். ஸோ 12ஆம் இடத்துல 12ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா அயன சயன போகம். புரியுதுங்களா? அப்போ தூங்கக்கூடிய இடத்துல புதன் வேலை செய்ய மாட்டார். அதை தான் சூட்சமமாக அங்கே புதன் நீசமாக வச்சிருக்கிறாங்க.
அப்ப அந்த புதன் நீசமாகறாங்க. அந்த 6ஆம் இடம் புதன், அதோட அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு. பாற்கடல்ல வந்து சயன கோலத்துல படுத்திருப்பாங்க. அந்த மீன ராசியில உச்சமாகிறது சுக்கிரன். சுக்கிரன்கிறது மகாலட்சுமி. அப்ப அவங்க விழிப்பு நிலையில வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? பெருமாள் படுத்த நிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழிப்பு நிலையில சுக்கிரன் இருக்கிறாங்க. அப்ப இந்த நோய் தீர்க்கக்கூடிய கடவுள் யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதர். ஏன்னா அவர் தான் வந்து சயன கோலத்துல, அதாவது படுத்திருக்க கோலத்துல வந்து இருக்கக்கூடிய நபர். அப்ப நோய் உள்ளவங்க ஸ்ரீரங்க பெருமாளை வந்து தரிசனம் செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா விரைவில் குணமடையும். அல்லது எங்கெல்லாம் பெருமாள் வந்து படுத்திருக்கிற கோலம், சயன கோலத்துல எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அந்த ஊர்ல, அதாவது உங்க ஊருக்கு பக்கத்திலே இருந்துச்சுன்னா நீங்க அங்க போய் சென்று வழிபாடு பண்ணலாம். இதுக்காண்டி நீங்க ஸ்ரீரங்கம் தான் வரணும்னு கிடையாது. ஏன்னா 6ஆம் இடம் நோய், அதற்கு நிவர்த்தி ஸ்தானம் வந்து நேர் 7ஆம் இடம் 12, 12ல வந்து பெருமாள் வந்து படுத்திருக்கக்கூடிய சயனம் கோலம். அப்ப எங்கெல்லாம் பெருமாள் அந்த மாதிரி படுத்திருக்கிறாங்களோ அங்கெல்லாம் நீங்க சென்று வழிபாடு பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 34. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 18. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 27. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 23. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 43. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தவிர்க்க வேண்டிய எண் 55. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 63. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 71. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97, தவிர்க்க வேண்டிய எண் 96. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 81. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 84, தவிர்க்க வேண்டிய எண் 94. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 86. ஸோ எப்போதும் போல பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் உங்களோட வலது கை அல்லது இடது கையில நாடி துடிப்பு இந்த இடத்துல வந்து நீங்க வந்து வரைஞ்சிக்கிட்டு வரலாம், எழுதிக்கிட்டு வரலாம். இதை எழுத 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 உங்களுக்கு வந்து நிச்சயமாக நல்ல மாற்றங்கள், நல்ல எண்ணங்கள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான அல்லது எண்கள் சம்பந்தமான செல்போன் எண்ணுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட பிறந்த தேதி, வாகன எண், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஜாதக பலனை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கீழே உங்களுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் வந்து நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் ஜாதகம் பார்க்க முடியும். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கொடுக்குறோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.